செம்மணியில் அடையாளம் காணப்படும் எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. தென்னிலங்கையில் விசேட சோதனை, 457 பேர் கைது. ஊடகவியலாளர் மப்ரூக் மீதான தாக்குதல், சந்தேக நபர் தலைமறைவு, கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு. செம்மணி விவகாரத்தை சர்வதேச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், நடிகர் சத்யராஜ் தெரிவிப்பு. வாகன வருமான அனுமதி பத்திரம் பெற காத்திருப்போருக்கு வெளியான அறிவிப்பு. இறுதிப் போரில் தலைவர் பிரபாகரன் தப்பியோட விரும்பவில்லை, சபா குகதாஸ் தெரிவிப்பு. ஸ்பெயினில் திடீரென ஒலித்த எச்சரிக்கை ஒலி, விமானத்திலிருந்து குதித்த மக்கள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் இன்றைய அகழ்வின் போது 2 எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இதுவரை 47 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதில் இதுவரை 44 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 11வது நாளாக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ. ஆனந்தராஜாவின் முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லியா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்போடு இன்று முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பு காங்கேசன்துறை சொகுசு ரயில் சேவை நாளை முதல் நாளாந்தம் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பிலிருந்து தினமும் காலை 5:45க்கு பயணத்தை ஆரம்பிக்க உள்ளதுடன் காங்கேசன்துறையிலிருந்து பிற்பகல் 2 மணிக்கு மீண்டும் கொழும்பு நோக்கி பயணிக்க உள்ளதாக ரயில்வே திணைக்களத்தின் பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர தெரிவித்தார். இந்த சொகுசு ரயில் சேவை இதற்கு முன்னர் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாத்திரம் முன்னெடுக்கப்பட்டதாக அவர் கூறினார். புதிய சொகுசு ரயில் சேவை ஆரம்பமானதன் பின்னர் யாழ்தேவி ரயிலானது கொழும்பு கோட்டையிலிருந்து தினமும் காலை 6:40க்கு புறப்படும் என ரயில்வே திணைக்களத்தின் பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர மேலும் தெரிவித்தார். தென்மாகாணத்தின் காலி, மாத்தறை மற்றும் எல்பிட்டிய போலீஸ் பிரிவுகளில் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கையில் 457 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்றிரவு 7 மணி முதல் 11 மணி வரை முன்னெடுக்கப்பட்ட இந்த சோதனை நடவடிக்கையில் பல்வேறு குற்றங்கள் தொடர்பாக இந்த கைதுகள் இடம்பெற்றுள்ளன. 286 சந்தேக நபர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் 171 பேர் பல்வேறு குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்டனர் என்றும் அவர்களில் நீதிமன்ற பிடியாணையில் தேடப்பட்ட 65 பேர் அடங்குவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். ஐஸ் போதைப் பொருளை வைத்திருந்ததற்காக 26 பேர் மீதும் கஞ்சா வைத்திருந்ததற்காக 28 பேர் மீதும் அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்தனர். போதையில் வாகனம் ஓட்டியதற்காக 66 பேர் உட்பட மொத்தம் 649 பேருக்கு எதிராக போக்குவரத்து தொடர்பான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இந்த நடவடிக்கையின் போது 28 மோட்டார் சைக்கிள்கள் உட்பட 77 வாகனங்கள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டன.
இந்த நடவடிக்கையில் போலீஸ் அதிகாரிகள், போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை மற்றும் முப்படைகளின் உறுப்பினர்கள் உட்பட 1584 பாதுகாப்பு பணியாளர்கள் ஈடுபட்டனர். கொஸ்கம சுதுவெல்ல பகுதியில் இன்று அதிகாலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக 3 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. இந்த துப்பாக்கிச் சூட்டில் 12 வயது சிறுமி உள்ளிட்ட மூவர் காயமடைந்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவரால் முச்சக்கர வண்டியில் பயணித்தவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவிசாவளையைச் சேர்ந்த 12 வயது மகள், 30 வயதுடைய அவரது தாய் மற்றும் 44 வயதான மற்றொருவர் ஆகியோரை இந்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்துள்ளனர். இசை கச்சேரியை பார்வையிட்டு மீண்டும் வீடு திரும்பும் போதே மூவரும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இணைய வழி ஊடாக வாகன வருமான அனுமதி பத்திரம் பெறும் அமைப்பு தற்காலிகமாக சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை மேற்படி திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளது. கடந்த 3ஆம் தேதி முதல் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வாகன வருமான அனுமதி பத்திரம் வழங்கும் சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இந்த சேவைகள் எதிர்வரும் 9ஆம் தேதி வரை செயலிழந்திருக்கும் என்றும் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இந்த செயலிழப்பை சரி செய்யும் பணிகள் தற்போது இடம்பெற்று வருவதாகவும் சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டவுடன் இதுகுறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இறுதிப் போரில் தலைவர் பிரபாகரன் தப்பியோட விரும்பவில்லை என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அண்மையில் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர சிங்கள ஊடகத்திற்கு வழங்கிய நேர்காணலில் முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை சர்வதேசம் காப்பாற்ற முடியாது போனமையால்தான் இலங்கை மீது போர் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாக சாடியிருந்தார். இந்த கருத்திற்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இறுதிப் போர் நடக்கும் போது தலைவர் பிரபாகரன் அவர்கள் குடும்பமாக பாதுகாப்பாக வெளியேறி செல்லக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தும் அதனை அவர் ஒருபோதும் விரும்பவில்லை. அத்துடன் கடற்புலிகளின் நீர்மூழ்கி பிரிவு நீர்மூழ்கி கப்பலில் கொண்டு செல்ல பல தடவை முயற்சித்தனர். போரின் இறுதி வாரத்தில் குறிப்பாக மே 2ஆம் தேதியிலிருந்து நந்திக்கடல் பகுதியினூடாக தளபதி ஸ்ரீராமை தலைவரை வெளிக்கொண்டு செல்ல புளூஸ்ரார் படகுகள், அதற்கான வெளியிணைப்பு இயந்திரங்கள், எரிபொருள் போன்ற ஏற்பாட்டுடன் பல முயற்சிகளை மேற்கொண்டனர். இவையாவும் தலைவரால் நிராகரிக்கப்பட்டன. வெளிநாடுகளிலிருந்து பல்வேறு முயற்சிகளை தமிழ் டயஸ்போரா முயற்சித்தது. அது தொடர்பான செய்தி அக்காலத்தில் வெளிவந்தன. இவை அனைத்தையும் நிராகரித்து தனது தாய் தந்தையரை பொதுமக்களுடன் செல்ல அனுமதித்ததுடன் தன்னுடைய மூத்த மகன் மகளை களத்தில் நின்று போரிடச் சொன்னார்.
இளைய மகன் பாலச்சந்திரனை மகனின் விருப்பப்படி போராளிகளிடம் ஒப்படைத்தார். குடும்பமாக பாதுகாப்பாக அவரை வெளியேற்ற நூற்றுக்கணக்கான போராளிகள் தயாராக இருந்தும் அவற்றை நிராகரித்து இறுதி வரை களத்தில் நின்று மண்டியிடாத வீரத்தலைவன். போர் குற்றமல்ல, இனப்படுகொலைதான் இறுதிப் போரில் நடந்தது. அதனை மறைக்க மடைமாற்று வேலையை மேற்கொள்கிறார் சரத் வீரசேகர என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இருந்து பல எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதனை பார்க்கும்போது மிகவும் வேதனையாகவும் கோரமாகவும் கோபமாகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையிலும் இருக்கிறது என தென்னிந்திய பிரபல நடிகர் சத்யராஜ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கண்டுபிடிக்கப்பட்ட அனைத்து எலும்புக்கூடுகளும் தமிழர்களுடையதாக இருக்கும் என்பது அனைவரது ஆணித்தரமான கருத்தும் கூட. ஏனெனில் அந்த பகுதியானது யுத்த கால பகுதியில் சிங்கள இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியாக கூறப்படுகிறது. மேலும் அந்த மயானத்தில் கடந்த காலத்தில் சடலங்கள் எரிக்கப்பட்டனவே தவிர புதைக்கப்படுவதில்லை. அங்கு தாயினதும் சேயினதும் இளைஞர் யுவதிகளதும் பெரியவர்களினதும் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. பாடசாலை செல்கின்ற சிறுவன் ஒருவன் புத்தக பையுடன் புதைக்கப்பட்டிருக்கின்றான். இவை அனைத்தும் கொஞ்சம் கூட மனிதாபிமானமற்ற செயல். இந்த செயல்களை செய்தவர்களிடமே நீதியை கேட்டால் அது கிடைக்காது. அதனால் சர்வதேச நீதிமன்றத்திற்கு இந்த பிரச்சனையை கொண்டு செல்ல வேண்டும். இந்த கொடூரமான செயலை உலக நாடுகள் அனைத்தினதும் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு தமிழர்களாகிய நாங்கள் தான் பாடுபட வேண்டும். சர்வதேச நீதிமன்றத்திற்கு இந்த விடயமாக கொண்டு செல்லப்பட்டு சரியான நீதி கிடைக்க நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்றார். சிரேஷ்ட ஊடகவியலாளர் நாம் ஊடக பேரவையின் தலைவர் UL Mabrook மீது தாக்குதல் நடத்திய சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அட்டாளைச்சேனையை சேர்ந்த சிரேஷ்ட ஊடகவியலாளர் UL Mabrook கடந்த புதன்கிழமை தனது நண்பர்களுடன் அட்டாளைச்சேனை பொது விளையாட்டு மைதானத்திற்கு அருகில் பேசிக் கொண்டிருந்த போது சந்தேக நபர்களால் தாக்கப்பட்டார். தாக்குதல் நடந்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர்கள் மதுபோதையில் இருந்ததாக இச்சம்பவம் குறித்து அக்கரைப்பற்று போலீஸ் நிலையத்தில் ஊடகவியலாளர் மப்ரூக் செய்துள்ள முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே சந்தேக நபரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஆயினும் சந்தேக நபர்கள் தலைமறைவாகியுள்ளனர். இதேவேளை அவர்களை கைது செய்யும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வஸ்ம கொடுப்பனவு தொடர்பான மேன்முறையீடுகளை எதிர்வரும் 16ஆம் தேதி வரை முன்வைக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை அஸ்வஸ்ம திட்டத்தின் மூலம் 1.8 மில்லியன் மக்கள் பயனடைந்துள்ளதாக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் கடந்த 3ஆம் தேதி நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்தே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெற்றுக்கொள்வதற்காக மேலும் 9 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அஸ்வெசும நலத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான தகுதியான பயனாளிகளின் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்புடைய பட்டியல் அனைத்து பிரதேச செயலகங்கள் மற்றும் கிராம அலுவலர் அலுவலகங்களின் அறிவிப்பு பலகைகளில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பட்டியல் நலன்புரி சபையின் அதிகாரப்பூர்வ வலைதளமான www.wbb.gov.lk வெளியிடப்பட்டுள்ளது. ரத்னபுரி குருவிட்ட தெஹிபல தோடன் எல்லவை சேர்ந்த 26 வயது பெண்ணை கழுத்தை அறுத்து கொலை செய்ததாக 17 வயது சிறுவன் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். பாலியல் வன்புணர்வுக்கு முயன்றபோதே குறித்த பெண் சத்தம் போட முயன்றபோதே இந்த கொலையை செய்ததாக சந்தேக நபர் கூறியதாக போலீசார் தெரிவித்தனர். ஜூலை 2ஆம் தேதி மதியம் பாதிக்கப்பட்ட பெண் வேலை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த சம்பவம் நடந்தது. சம்பவத்தில் காயமடைந்த பெண் ரத்னபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கெஞ்சாய தேவி பகலலாவைச் சேர்ந்த ஷாலிகா மதுஷானி என்ற பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவருக்கு சொந்தமான தங்கச் சங்கிலி, தொலைபேசி மற்றும் கைப்பை ஆகியவை தொலைதூர பகுதியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டன. பாடசாலைக்கு செல்லாத சந்தேக நபர் கடந்த வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டார். நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து அவர் தெஹியோவிட்ட சிறுவர் தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபருக்கு 18 வயது நிரம்பியதும் சிறையில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்டவரின் இறுதிச் சடங்கு நேற்று முன்தினம் மதியம் குறிப்பிட்ட மயானத்தில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. ஸ்பெயின் நாட்டின் பால்மா டி மயோர்கா விமான நிலையத்திலிருந்து புறப்பட தயாராகவிருந்த விமானத்தில் தீ எச்சரிக்கை ஒலித்ததால் பயணிகள் தங்கள் உயிரை காப்பாற்ற விமானத்திலிருந்து குதித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மான்செஸ்டர் நோக்கி புறப்படவிருந்த ரைனேர் நிறுவனத்தின் போயிங் 737 விமானத்தில் தீ அலாரம் ஒலித்ததை அடுத்து பயணிகள் பீதியடைந்துள்ளனர். தீ அபாயம் ஏற்பட்டதாக நினைத்து பயணிகள் அவசரமாக விமானத்திலிருந்து வெளியேறும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். உடனடியாக அங்கு விரைந்த தீயணைப்பு குழுவினர் அவசர கதவுகள் வழியாக பயணிகளை வெளியேற்றும் பணியை தொடங்கினர். இருப்பினும் சில பயணிகள் குழுவினரின் அறிவுறுத்தல்களை கேட்காமல் பயத்தில் விமானத்தின் இறக்கைகளில் ஏறி அதிலிருந்து குதித்தனர். இதில் 18 பயணிகள் காயமடைந்ததுடன் இவர்களில் 6 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மற்றவர்கள் சம்பவ இடத்திலேயே சிகிச்சை பெற்றனர். விமான நிலையத்தின் அவசர நிலை நிர்வாகம் உடனடியாக செயலில் ஈடுபட்டதால் மக்களை காப்பாற்ற முடிந்துள்ளது. இந்த பரபரப்பான காட்சிகள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. பயணிகள் அலாரம் ஒலிக்கும் நேரத்தில் விமானத்திலிருந்து பீதியுடன் ஓடும் காட்சிகள் பதிவாகியுள்ளன.
சமீபத்தில் பல விமான நிறுவனங்களில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறுகள், அவசர நிலைகள் மற்றும் நடைமுறை சவால்கள் ஆகியவற்றை தொடர்ந்து விமான பாதுகாப்பு குறித்து மேலும் கவலைக்குரிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தீ எச்சரிக்கை ஒலித்ததாகவும் எந்த ஆபத்தும் இல்லை என்றும் விமான நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. பயணிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக அதன் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
No sé, no te entiendo nada.
¿Sabes que el avión tiene unas salidas de urgencias?
Sí.
Pues nada, avión a punto de salir a parking 10 o 8, 8 y ahora la gente se tiran de ala al suelo.
Para allá van los señaleros a toda hostia.
Algo pasa raro. Están evacuando el avión.
¿De qué parking?